ரிஜெக்ஷன், புறக்கணிப்புகளை தாண்டி வா. நான் நம்புற ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த பலிபீடத்தில் நிற்கும்போது ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில், இன்னும் சொல்ல போனால் பல நாடுகளில் என்னை ஏற்றுக்கொள்வதற்கென்று ஆண்டவர் நிறைய நண்பர்களையும் நிறைய சொந்தங்களையும் கர்த்தர் தந்திருக்கிறார். நான் யாருன்னே தெரியாது, என் படிப்பு தெரியாது, ஆனால் ஏற்றுக்கொள்றதுக்கு நிறைய சொந்தங்களை தந்திருக்கிறார். அவங்க நிறைய பேர் என்னை விட சமுதாயத்தில் ரொம்ப மதிப்புக்குரியவர்கள். அவங்க நிறைய பேர் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் நான் நம்புகிறேன், என்னுடைய வாழ்க்கையில வந்த ரிஜெக்ஷன், என்னுடைய வாழ்க்கையில வந்த புறக்கணிப்புகள் கொஞ்சம் இல்லைங்க. என் வாழ்க்கையில வந்த புறக்கணிப்புகள் ரொம்ப பெருசு. எங்களுடைய ஊரில் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாகன்னு வைங்களேன், கல்யாணத்துக்கு எல்லாம் வந்து அவங்க ரொம்ப ஏழைகளாக இருக்கிறதுனால இட்லி தான் போடுவாங்க. இட்லி சாம்பார், அதுதான் கல்யாணத்தினுடைய சாப்பாடு, கல்யாண விருந்து அதான் அன்னைக்கு. அதான் எங்கள் வீட்டில் தான் எங்கள் அப்பா குடிகாரராச்சே, சாப்பாட்டுக்கு பஞ்சம்னா பஞ்சம், அவ்வளவு பஞ்சம் சாப்பாட்டுக்கு. ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாப்பாடு எதுவுமே இருக்காது. அப்போ அந்த கல்யாண வீடு தான், கல்யாண வீடு வந்தால் அவ்வளோ சந்தோஷம். ஏன் அப்படின்னா எப்படி ஒரு மூணு நேரம் அங்கே சாப்பாடு நடக்கும். மத்தியானம் வந்து அந்த சாப்பாட்டுக்கு எப்படி ஒரு ஐநூறு பேர் இரநூறு பேர் வருவாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம வந்து தெரியாமல் தெரியாமல் போய் சாப்பிட்டு இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம், ரெண்டாவது ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம், மூணாவது டைம் போய் சாப்பிட்றதுக்காக அந்த லைனில் அப்படி உட்காந்தா அந்த சர்விங் பண்ணுறவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு என் கையில் இப்படியே பிடிச்சிட்டாங்க. கையில் பிடிச்சி எந்திரா, எத்தனாவது டைம் சாப்பிட்டு உட்காந்துருக்குறேன்? ஒரு டைம் சாப்பிட்டா விட்டோம், ரெண்டாவது டைம் சாப்பிட்டா விட்டோம், மூணாவது டைமும் உட்காந்து இந்த பந்தியில் சாப்பிட்டீங்க, உங்களுக்கு வயிறெல்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டி அந்த பந்தியிலிருந்து எங்களை எழுப்பி விட்டு இதுக்கு மேலே வந்தீங்கன்னா அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி துரத்தின நாளெல்லாம் நினச்சி பார்க்குறேன். சே, ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் வந்து எத்தனை பேரை வேண்டுமென்றாலும் போஷிக்கிற அளவுக்கு எங்களை வச்சுட்டாரு. ஆண்டவர் ஆண்டவர் எத்தனை வேண்டுமென்றாலும் கொடுக்கிறார். அவர் நல்லவர். நான் நான் நம்புறேன் அந்த ரிஜெக்ஷன் எல்லாம் மாறுறதற்கு ஒரு நாள், ஒரு நாள் இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வரும். அந்த நாள் எப்போ அப்படின்னா உன்னுடைய புறக்கணிப்புகளை தாண்டி வா.
சோர்ந்து போகாத ஆண்டவருடைய பிள்ளையே, இது நமக்கு மட்டும் இல்ல, இது உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த புறக்கணிப்பு என்கிறது எனக்கு மட்டும் இல்ல, எனக்கு மட்டும் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே புறக்கணிச்சிட்டாங்க. அவரை புறக்கணிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவரை புறக்கணிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவருக்கு டேலண்ட் இல்லையா? அவருக்கு அழகு இல்லையா? அவர் கெட்டவராய்? சகலமும் இருந்தும் அவரையே புறக்கணிச்சாங்கன்னா உங்களை புறக்கணிக்க மாட்டாங்க, என்ன புறக்கணிக்க மாட்டாங்க. நான் சொல்றேன், புறக்கணிக்கப்படுவது தீமைக்கு அல்ல, புறக்கணிக்கப்படுவது அவமானம் அல்ல. உங்களை இன்றைக்கு புறக்கணிப்பார். வேதம் சொல்லுகிறது, ஆகாது என்று தள்ளின கல் தலைக்கு மூளை கல்லாய் மாறிட்டு அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமாய் இருக்கிறது. கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்குது. சோ புறக்கணிக்கப்படுகிறதை நினைச்சு ஆண்டவருடைய பிள்ளைங்க கவலைப்படவே கூடாது, கவலைப்படவே கூடாது. புறக்கணிக்கப்படுறது நல்லதுதான், புறக்கணிக்கப்படுவது நல்லதுதான். கர்த்தர் ஒரு நாள், ஆண்டவர் ஒரு நாள் அவங்களுக்கு முன்பாக உங்களை நிறுத்துவதற்காகத்தான் கர்த்தர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களை நடத்துறார். அதற்காக தான் நடத்துறார். நம்புறவங்க கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆமாண்டவரே விசுவாசிக்கிறேன். அவமான நிந்தையெல்லாம் அனுதின உணவு போல, பழிச்சொல் எதிர்ப்பு எல்லாம் பலன் தர ஊட்டச்சத்துன்னு நான் நம்புறேன்னு சொல்றவங்க கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, நான் நம்புறேன். ஓ ஓ தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, ஜெபம் செய்வதை நீ மறந்து விடாதே. தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, பணி செய்வதை நீ மறந்து விடாதே. கைய மேல உயர்த்தி ஒரு நாளும் ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம், அது ஒரு நாளும் வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.